தினமும் காலையில் இந்த மந்திரங்கள் அனைத்தையும் அல்லது ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி விநாயகரை வழிபட்டுவிட்டு அன்றைய நாளை துவக்கினால் எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் நினைத்தது நடக்கும் துன்பங்கள் தடைகள் நோய்கள் உள்ளிட்ட தீவினைகள் விலகும் நன்மை பல பெருகும் சக்தி வாய்ந்த கணபதி மந்திரம் ॐ गं गणपतये नमः विनायकरसहस्रनाम शुक्लां बलधरं विष्णुं सशिवर्णं सदुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत्सर्वविघ्नोपसान्तये विनायकर् श्लोकङ्ग गजाननं भूतकनातिसेवितं कपित्तजम्बुबलसारभक्षिदम् उमासुतं சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் ஓம் தத் புருஷாய வித்மகே தீமகி தன்னோ தந்தி பிரசோதையாது ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான குழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே வக்ரதுண்டாயேம் ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வசங்கடம் நிவாரையே ஸ்வாஹா ஓம் கம் சிப்ரப்பிரசாதனாய நமக அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைதொழுதக்கால் தொழுதக்கால் அர்ச்சனை நாமங்கள் ஓம் சுமுகாய நம ஓம் ஏகதந்தாய நம ஓம் கபிலாய நம ஓம் கஜகர்ணிகாய நம ஓம் லம்போதராய நம ஓம் ವಿಕಟಾ ನಮ ಓಂ ವಿಘರಾಜಾ ನಮ ಓಂ ಗತಿಪದ ಓಂ ತೂಮಕೇತ್ವೆ ನಮ ಓಂ ಗಣಾತ್ಯಕ್ಷ ನಮ ಓಂ ಬಾಲಚಂದ್ರಾಯ ನಮ ಓಂ ಗಜಾನನಾ ನಮ ಓ வக்ரத்ண்டாய நம ஓம் சூரபகர்ணாய நம ஓம் ஹேரம்பாய நம ஓம் ஸ்தி மகா கணாதிபதயே நமோ நம இந்த காலையில் மந்திரங்கள் அனைத்தையும் அல்லது ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி விநாயகரை வழிபட்டுவிட்டு அன்றைய நாளை துவக்கினால் எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் நினைத்தது நடக்கும் துன்பங்கள் தடைகள் நோய்கள் உள்ளிட்ட தீவினைகள் விலகும் நன்மை பல பெருகும் சக்தி வாய்ந்த கணபதி மந்திரம் गणपतये नमः विनायकर् सहस्रनाम शुक्लां बलधरं विष्णुं सशिवर्णं सदुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये विनायकर् कपित्तजम्बु कपित्तजम्बुबलसारभक्षिदम् उमासुतं சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் ஓம் தத் புருஷாய வித்மகே தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான குழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே வக்ரதுண்டாயேம் ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சங்கடம் நிவாரையே स्वाहा ஓம் கம் ஷிப்ரப்பிரசாதனாய நமக அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா போம் நல்ல குணதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் ಗಣಪತಿಯ ಕೈ ತೊಳುಕಕ್ಕ ಅರ್ಚನೆ ನಾಮಗಳು ಓಂ ಸುಮುಖಾಯ ನಮ ಓಂ ಏಕತಂತಾಯ ನಮ ಓಂ ಕಪಿಲಾಯ ನಮ ಓಂ ಗಜಕರ್ಣಿಕಾಯ ನಮ ಓಂ ಲಂಬೋದರಾಯ ನಮ ಓಂ ವಿಕಟಾ ನಮ ಓ ವಿಘರಾಜಾ ನಮ ಓಂ ಗಣಾತಿಪದ ನಮ ಓಂ ತೂಮಕೇತ್ವೆ ನಮ ಓಂ ಗಣಾತ್ಯಕ್ಷ ನಮ ಓ ಬಾಲಚಂದ್ರಾಯ ನಮ ಓಂ ಗಜಾನನಾ ನಮ ಓ ವಕ್ರತುಂಡಾಯ ನಮ ಓಂ ಶೂರ್ಪಕರ್ಣಾ ನಮ ಓಂ ಹೇರಂಪಾಯ ನಮ ಓಮಹಾಗಧಿಪತ ನಮೋ ನಮ